வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான இலவச வேலைவாய்ப்பு ஒரு ஆன் ரோல் ஜாப் தான். ஒரு ரெண்டு நிறுவனத்தோட வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது லாஜிஸ்டிக் அண்டு மேனுஃபேக்சரிங் கம்பெனி தான். ஒரு அஞ்சு வகையான பொசிஷனுக்கு எடுக்கிறாங்க. இதற்கான விவரங்களை தான் இந்த வீடியோவில் தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஜெண்டர் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் போத் மேல் அண்டு ஃபீமேல் இருபாலருமே கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயசு மேலே நாற்பது வயசுக்குள்ளே இருக்கணும். குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் tenth, twelfth, I T I, diploma, B E and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். உங்களுக்கான நேச்சர் ஆஃப் ஒர்க் பொறுத்த வரைக்கும் ஒரு அஞ்சு வகையான டிபார்ட்மெண்ட்டுக்கு எடுக்கிறாங்க. என்னென்ன பார்த்தீங்கன்னா, first one casual labour, second one forklift operator and H R T operator, third one D E O, fourth one supervisor, fifth one shift incharge. இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ணுவீங்க. கம்பெனியோட லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் மொத்தம் மூணு இடத்துல இருக்குது. First one Mahindra City, second one Tiruvallur, third one Thiruvottiyur. எந்த லொக்கேஷன் உங்களுக்கு நியர்பை இருக்கோ அங்கேயே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் அண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் ரெண்டு பேருமே கலந்து கொள்ளலாம். ஷிஃப்ட் பேசிக் பொறுத்த வரைக்கும் ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனலாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட் தான். சம்பளம் பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குவாலிஃபிகேஷன், எக்ஸ்பீரியன்ஸ், எடுக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி தான் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. பதினாலாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து முப்பத்தஞ்சாயிரம்குள்ளே உங்களுடைய மாத சம்பளமாக இருக்கும். பெனிஃபிட்ஸ் பொறுத்தவரையிலும் வெளியூர்லேருந்து இங்கே வந்து ஸ்டே பண்ணி ஒர்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரூம் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டும் ஃப்ரீயாகவே கம்பெனிஸ்லேருந்து கொடுத்துட்றாங்க. நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ண போகிறப்ப ஸ்க்ரீனில் தெரிகிற டாக்குமெண்ட்லாம் கொண்டு வர சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்லாம் கிளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கால் பண்ணி ஃபஸ்ட் இருக்கிற மொபைல் நம்பர் பிக் பண்ணலாம், செகண்ட் இருக்கிற மொபைல் நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவங்களும் எடுக்காத பட்சத்துக்கு உங்களோட ரிஷ்யூமை அந்த சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர், அந்த நம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு அவங்களே ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் இலவச வேலைவாய்ப்புனால உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.